ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான அட்டகாசமான மசாலா அரைச்சி ஒரு fish fry recipe தான் பார்க்க போகிறோம். எந்த மீன் இருந்தாலும் இதே மாதிரி மசாலா அரைச்சி நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாம் சொல்லி வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணி எடுத்துடலாம். ஒரு சின்ன மிக்சி ஜாரில் ஒரு 15லேருந்து 20 போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 5 பெரிய சைஸ் பல் பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். ஒரு 2 இஞ்சி வரைக்கும் இஞ்சி எடுத்துக்கோங்க. இஞ்சி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவு நல்ல மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க, முழு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சி எடுக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துடலாம். எவ்வளோ தூரம் நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி வேணும்னாலும் எக்ஸ்ட்ரா சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சது எல்லாத்தையும் நம்ம ஒரு பவுலில் மாற்றிடலாம். பாருங்கள், நம்மளுடைய மசாலாவை இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு பாதி எலுமிச்சை பழத்தோட சாறு சேர்த்துக்கோங்க. எலுமிச்சை பழம் இல்லைன்னா வினிகரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் கோகோனட் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் எந்த மீன் பொரிக்கதாக இருந்தாலும் இந்த மசாலா வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு சேர்த்தலாம். உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு வேணும்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய மசாலா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் நம்ம மீனில் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி மத்தி மீனில் தான் இந்த ரெசிபியை செய்ய போகிறேன். மத்தி மீனில் தான் செய்யணுமான்னு இல்லை, உங்கள்கிட்ட எந்த மீன் இருக்கோ எல்லா மீன்லையும் இந்த மசாலா வச்சு நீங்கள் பொரிச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ மசாலா எல்லாத்தையும் நம்ம மீனில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மீனில் எல்லா இடம் பட மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மசாலா எல்லாத்தையும் நம்ம மீனில் சேர்த்தாச்சு. ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டு. மசாலா மீனில் எல்லா இடம் நல்லா பிடிச்சி வரட்டு. அதுக்கப்புறம் நம்ம fry பண்ணி எடுத்துடலாம். மீனில் சேர்த்துட்டு பாதி மசாலாவை நம்ம எடுத்து வச்சுருக்கோம், அது இருக்கட்டு. இப்போது மசாலா தடவைன மீன் எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொன்றா fry பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு ஒரு பேனில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச ஒவ்வொரு மீனையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா fry பண்ணி எடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ மீன் எல்லாத்தையும் நம்ம சேர்த்தாச்சு. நீங்கள் இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ ஒரு சைடு எல்லாம் நமக்கு மீன் வெந்தாச்சு. இனி அடுத்த சைடு மாற்றி மாற்றி போட்டு மீனை நல்லா பொரிச்சு எடுத்துடலாம். நீங்கள் நார்மலாக மசாலா வச்சு fish fry செய்யறதை விட இந்த மாதிரி மசாலா அரைச்சி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளுடைய மீன் எல்லாம் நல்லா பொரிஞ்சாச்சு பாருங்கள். இப்போ fry பண்ண மீன் எல்லாத்தையும் ஒரு சைடு வாக்க நம்ம பேனில் மாற்றிடலாம். மாற்றிட்டு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச மசாலா இருக்குல்ல, அந்த மசாலாவை இப்போ அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதே ஆயிலில் அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாசனை எல்லாம் போனதும் நம்ம fry பண்ணி வச்ச மீனோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ மீனெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மெத்தடில் நீங்கள் fish fry செஞ்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், வீடே நல்லா மணக்கும். இப்போ மசாலா சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். அவ்வளோதான், நம்மளுடைய fish fry recipe சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும்.